நண்பர்களே, நான் உங்களுக்கு வாழ்க்கையை பற்றிய ஒரு உண்மை கதையை கூறுகின்றேன். இது ஏதோ கற்பனை இல்லை, என் வாழ்க்கையிலேயே நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு காலத்தில் நானும் உங்களைப் போலத்தான் வாழ்க்கையில் எதை சாதிப்பது, எப்படி முன்னேறுவது என தெரியாமல் குழப்பத்தில் இருந்தேன். பல ஞானிகளை, குருமார்களை சந்தித்து வாழ்க்கையில் வெற்றி பெற என்ன வழி என்று கேட்டேன். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பதிலை கொடுத்தனர். ஒரு நாள் ஒரு முதிய ஞானி ஒருவரை பற்றி கேள்விப்பட்டேன். அவர் ஒரு மலை உச்சியில் வாழ்ந்து வருவதாகவும் வாழ்க்கை ரகசியங்களை அறிந்தவர் என்றும் கூறினார்கள். நான் அவரை தேடிச் சென்றேன். அங்கே அவரிடம், ஐயா, வாழ்க்கையை வெல்வது எப்படி என்று கேட்டேன். அவர் சிரித்துக்கொண்டே, வாழ்க்கை ஒரு நதி இளைஞனே, அதை நீ வெல்ல வேண்டுமென்றால் பத்து விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். நான் ஆவலுடன் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்கத் தொடங்கினேன். அவர் ஒவ்வொன்றாக விளக்கினார். முதலில் உன் இலக்கு என்ன என்பதை தீர்மானி. நதியில் நீ எங்கே செல்ல வேண்டும் என்று தெரியாமல் படகு செலுத்த முடியாது என்றார். இரண்டாவது, உன்னுடைய பலம் என்ன என்பதை அறிந்து கொள். பலம் என்பது உன் ஆயுதம். அதை வைத்துத்தான் நீ சவால்களை எதிர்கொள்ள முடியும் என்றார். மூன்றாவது, உன் பலவீனத்தை உணர்ந்து கொள். கோபம், பயம் போன்ற பலவீனங்கள்தான் உன்னை தடுக்கும் தடைகள் என்றார். நான்காவது, நேரத்தின் மதிப்பை புரிந்து கொள். இந்த நதி வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது, நேரத்தை வீணடிக்காதே என்றார். ஐந்தாவது, வாழ்க்கையில் வரும் சவால்களையும் தடைகளையும் கையாளுகிற திறமையை கற்றுக்கொள். நதியில் வரும் பாறைகள் போல அவை உன்னை தள்ளலாம், ஆனால் நீ சமாளிக்க வேண்டும் என்றார். ஆறாவது, கடந்த காலத்தை மறந்துவிடு. அது ஒரு சுமை. கடந்த கால வலிகளை பிடித்து கொண்டிருந்தால் நீ முன்னேற முடியாது என்றார். ஏழாவது, எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதே. அது ஒரு கனவு. அது உன்னை நிகழ்காலத்திலிருந்து விலக்கிவிடும் என்றார். எட்டாவது, நிகழ்காலத்தில் வாழ். இந்த நொடியில் நீ செய்வதுதான் உனக்கு நதியில் நீந்த உதவி செய்யும் என்றார். ஒன்பதாவது, மற்றவர்களுக்கு உதவு. நீ ஒருவருக்கு உதவி செய்தால் அவர் உனக்கு உதவி செய்வார் என்றார். பத்தாவது, பொறுமையாக இரு. நதி ஒரே நாளில் கடக்க முடியாதது. பொறுமையுடன் சென்றால் மட்டுமே உன் இலக்கை அடைய முடியும் என்றார். அந்த பத்து வழிகளும் என் மனதை மிகவும் பாதித்தன.
நான் ஞானியின் அறிவுரைகளை பின்பற்றி ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்கினேன். என் இலக்கு ஒரு பெரிய வீட்டை கட்டுவது என்று தீர்மானித்தேன். என் பலமான உழைப்பை நம்பினேன். பலவீனமான கோபத்தை கட்டுப்படுத்த தியானம் செய்தேன். ஒரு நாள் என் வியாபாரத்தில் பெரிய நஷ்டம் ஏற்பட்டது. அப்போது கடந்த காலத்தை விடு என்ற அறிவுரை நினைவுக்கு வந்தது. அந்த தோல்வியை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு மீண்டும் புதிய முயற்சியை தொடங்கினேன். நான் நிகழ்காலத்தில் வாழத் தொடங்கினேன். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு வேளையிலும் முழு கவனத்துடன் இருந்தேன். ஒருமுறை என் நண்பன் ஒருவன் பெரும் கடன் சுமையில் இருந்தான். ஞானி சொன்னது போல அவனுக்கு உதவ முன்வந்தேன். சில காலம் கழித்து அவன் ஒரு புதிய வியாபார வாய்ப்பை எனக்கு அறிமுகப்படுத்தினான். அந்த வாய்ப்பு என் வாழ்க்கையையே மாற்றியது. இப்படி நான் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் முயற்சி செய்தேன். இன்று நான் என் கனவு வீட்டை கட்டி முடித்துவிட்டேன். வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளை சமாளிக்கும் திறனையும் பெற்றுள்ளேன். நண்பர்களே, இதுதான் என் கதை. வாழ்க்கை ஒரு நதிதான். அதை எப்படி கடப்பது என்பது நம் கையில் தான் இருக்கின்றது. நீங்களும் இந்த பத்து வழிகளை பின்பற்றி உங்கள் வாழ்க்கையை வெல்லுங்கள். வெற்றி நிச்சயம் உங்களுடையது. இந்த கதை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பயணத்தில் இணைஞ்ச ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப நன்றி. வேறொரு புதிய கதையோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye friends.